நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
வேலூர் மாவட்டம் வேலூர் வட்டம் பெருமுகை கிராமம் பிள்ளையார் குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஓலைக்கண் விநாயகர் திருக்கோயில் அருள் தரும் மணியோசை. நேரம் அந்தி மாலை 6 மணி.
இன்று ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் தை மாதம் 17ஆம் தேதி. திதி வளர்பிறை துவிதியை. நட்சத்திரம் அவிட்டம். பாரம்பரியமிக்க அருள்மிகு ஓலைக்கண் விநாயகர் திருக்கோயிலில் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். தாழம்பூ தோட்டத்தில் தாழம்பூ ஓலைகளின் கீழே 2.5 அடி உயரம் கொண்ட இவரை தாழம்பூ பறிக்கச் சென்றவர்கள் கண்டெடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து வந்துள்ளனர். ஓலைகளுக்கு கீழே இருந்ததனால் ஓலைக்கண் விநாயகர் எனும் திருப்பெயர் பெற்றார் என்பது இத்திருத்தல வரலாறு. மேலும் 18 சித்தர்களில் ஒருவரான காகபுஜண்டர் எனும் சித்தர் இவ்விநாயகரை பூஜித்து வழிபாடு செய்து வந்துள்ளார். தற்போது விநாயக பெருமான் 4 அடி உயரம் வரை வளர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தினமும் ஓலைக்கண் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தால் மாங்கல்ய பாக்கியம், புத்திர பாக்கியம், சகல சௌபாக்கியமும் அருள்வார் என்பது சித்தர் காகபுஜண்டரின் அருள்வாக்கு. வாழ்வில் அனைத்து செல்வங்களையும் பெற்று நிறைவான வாழ்வு வாழ ஓலைக்கண் விநாயக பெருமானை தினமும் வணங்குவோம்.